ஆ வணக்கம். சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம்.
சரியா எடுக்க மாட்டேங்குது. என்ற சரியா எடுக்க மாட்டேங்குது. உங்களுதா? சரியா எடுக்க மாட்டேங்குது.
எடுக்கல வருதுங்களே.
பயங்கர சத்தம் கேட்குது. இது கர்றன்னு சத்தம் வரும். காத்தாடி ஓடுதா?
இல்லைங்க, பக்கத்துல ஏதோ ஒரு சவுண்ட் இருங்க, வேற இடத்துக்கு போயிடுறேன். ஒரே நிமிஷம்.
தூங்க வந்தா தூங்கிருங்க. அது தூங்க வந்தா தூங்க தூ அந்த தூக்கத்தை கொடுக்கும்.
ம்.
அது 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 ப- பண்ணும். அது உடம்ப சுத்தமாக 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 தூக்கம் வரும். தூக்கம் வந்து தான் தூக்கத்துல தான் சரி பண்ணணும்.
ஆ.
அதாவது ஓய்வு கொடுத்து தான் சரி பண்ணணும்.
ம்.
அது போக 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 சரியாயிடும்.
ம்.
அதெல்லாம் ஒரு நாலு ஆறு மாசத்துல எல்லாம் சரியாயி இந்த தூக்கம் குறைஞ்சு சுறுசுறுப்பு வரும். எப்போ வேணா எந்திரிக்கலாம், எப்போ வேணா படுக்கலாம்.
ம்.
அது வேற.
ம்.
இது வந்து சுத்தப்படுது. இப்போ ஓய்வு கொடுக்கணும், ஓய்வு கொடுக்கணும், ரெஸ்ட் கொடுக்கணுங்கிற அதுதான். அது அது உடம்பே ரெஸ்ட் கொடுக்கும்.
ம்.
வேலை செஞ்சாலும் சரி, அந்த அந்த தூங்கும் பொழுது என்ன ஆகும்? எல்லாம் அமைதியாகுது இல்ல?
அமைதியாகுது. அதுதான் ரொம்ப என்னது தூங்குன்னு சொல்லுது ரொம்ப.
அப்ப அமைதியாகிறப்போ எல்லாம் சுத்தமாயி இறப்பிக்கு வந்துடும்.
ம்.
எல்லாம் சுத்தமாயி பைக்கு வந்துடும்.
ஆ, இரைப்பைக்கு வந்துரும்.
ஆமா, அதை வந்து நம்ம மறுபடியும் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வெளியே எடுக்க வேண்டியது.
ம்.
எந்த அளவுக்கு ஓய்வு கொடுக்குறோம் நல்லதுதான். அப்புறம் அது சு- விஷம் வெளியே போகாது, முழுமையா வெளி வெளியே போகாத வரைக்கும் தூக்கம் குறையாது.
ம். ம்ஹ்ம்.
அந்த அப்ப என்னன்னா ஓய்வு கொடுத்து தான், அது எல்லாரும் சொல்ற மாதிரி தான், கெட்டு போச்சுன்னா ஓய்வு கொடுத்து தான் பண்ணணுங்கிறது இயற்கை விதி.
சரிங்க. ஓகே.
வண்டி வண்டி காத்து இறங்கிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வண்டி காத்து அடிச்சுட்டு வண்டி காத்து இறங்கிருச்சு, வண்டி பழுதாயிடுச்சு, வண்டி கெட்டு போச்சு, என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
அதை போய் சரி பண்ற ஆஹ் நிக்க வச்சு சரி பண்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
நிக்க வச்சு தான் ஆகணும். ஆமாங்க.
இ- இந்த சாதாரண மக்களுக்கு இது தெரியாது. சாதாரண மக்களுக்கு
தெரியாது.
அது செத்து போற புறம் தெரியும். அதுக்கு முன்னாடியே இப்படி ஓய்வு கேட்குதுன்னு நான் யாருக்கும் தெரியாது. அப்படியே ராத்திரி தூங்குற, அது ராத்திரி முடிச்சுக்க வேண்டியதானே? எல்லாம் கேட்ப முடிச்சுட்டே இருக்க வேண்டியதானே? அது எதுக்கு தூங்கணும்னு கேளுங்க, பதில் இல்லை. ஆ அது தூக்கம் அதே தான். அந்த மாதிரி தான் இது என்ன பண்ணுதுன்னா, எதுக்கு எல்லாரும் வயிற்றுக்கு ரெஸ்டடு ரெஸ்டடுன்னு சொல்றாங்க? என்ன அர்த்தம் தெரியுமா? இதுதான் வாயை நிறுத்துறதா ரெஸ்ட். என்னது?
வாய நிறுத்துறது தான் ரெஸ்ட்டு.
அதை விட்டு போட்டு ரெஸ்ட் என்ன ரெஸ்ட்? நல்லா தின்னு போட்டு படுத்துங்கிற ரெஸ்ட்.
அப்படித்தாங்க நெனச்சுட்டோம் எல்லாமே. ரெஸ்ட்டுன்னா நல்லா சாப்பிட்டு படுத்துன்னு தூங்கணும்.
ஆட்டு மிராண்டி. அது எப்படி எல்லாமே கெட்டு போகுது இல்ல?
ஆமாங்க.
உள்ள போட்டேன்னா எல்லாம் கெட்டு போகுது இல்ல? கெட்டு போறது எப்படி ரெஸ்ட் ஆகும்?
ம்.
பாருங்க, எல்லாமே நாசமா போயிருக்கு. நாடே நாசம். கர்நாடகாவே நாசமா போயிடுச்சு. கர்நாடகாவே
நாசமா போச்சு.
பாருங்க, என்னமோ பண்றாங்க பாவம். ம்.
ம்.
ஏதோ என்னமோ பண்றாங்க. ஒண்ணு இல்ல, நீதிபதிகளும் சரியில்லை, காவல்துறையும் தெரியல, அரசாங்கமும் தெரியல. இதை இப்படித்தான் இந்த மந்த புத்தி, பேய் புத்தி அப்படிதான், மந்த புத்தி அப்படித்தான் பண்ணும்.
ம்.
இனிமேல் மக்கள் தான் விழிப்புணர்வா இருக்கணும். என்னது?
மக்கள் தான் விழ விழிப்புணர்வாகணும்.
எங்கேயும் போகக்கூடாது. எங்கேயும் போகாம இந்த இந்த புத்தகத்தை வாங்கி ஒழுங்கா படிச்சு அஹ், உடம்ப சுத்தம் பண்ணா மட்டும்தான்.
ம். ம்.
இந்த தனி மனிதனை நம்பி போறான் பாருங்க, இந்த மடத்தை நம்பி போறது, கோயில் நம்பி போறது, ரொம்ப கொடூர கொலைகள் நடக்குது.
ம்.
என்னது? உலகத்திலேயே அதிக அஹ், கொடூர கொலைகள்.
ஆ கொடூர.
நீங்க ஒண்ணு மக்கள் எ- மக்கள் எந்திரிக்காத வரைக்கும் ஒண்ணும் செய்ய முடியாது. எவனையும் நம்பக்கூடாது.
ஆமாங்க.
சாதி, மதம், அரசியல், கடவுள் எதையும் நம்பக்கூடாது. எல்லாமே பழி வாங்குறவங்க தான் எல்லாமே.
பழி வாங்குறவங்க தான்.
பாக்குறீங்கல்ல, எதா இப்ப இருபத்தஞ்சு நாளா இருக்கு, எந்த மூவ்மெண்ட்டும் கிடையாது. என்ன அவன் சொல்றான், அஹ் தானே வந்து என் என் பையில வந்து கடிகாரம் இருக்குது, திறந்து பார்த்தா கடிகாரம் இருக்கு, எடுத்துக்கலாம்னு சொன்னா அது விடமாட்டேங்கிறானே.
ம். ஆமாங்க.
என் பையில பை என் கையில க- திருடிய கடிகாரம் என் பையிலே இருக்குதுங்க. திருடிய கடிகாரம் என் பையிலேயே இருக்குது, நான் திறந்து காட்டுற எடுத்துக்கன்னு சொன்னா அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறான்.
ம். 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 ஆனா அப்படிதான் ஆகுது. அப்ப எவ்வளவு உள்ள ஊ- ஊழல் நடக்குதுன்றதுக்கு அர்த்தம்.
பாருங்க இரு. ஆமா, அவனுக்கு பூரா அந்த- இப்ப நீதிபதியே கேட்கணும். நீதிபதி உத்தரவு போட்டு நேர ஆஹ், மாவட்ட கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் முன்னாடி இந்நேரம் இந்நேரம் என்ன அந்த இருபது நாளும் சேர்ந்து அந்த அந்த ரெண்டு- அஞ்சு கிலோமீட்டருக்கு பூரா காவல்துறை போட்டு இரவும் பகல் லைட்டு போட்டு எவனும் உள்ள வராம க- வந்த கண் வந்த கண்டதும் சொல்ல உத்தரவு போட்டுறணும்.
ம். ம்.
யாரும் உள்ள வரக்கூடாது, யாரும்
உள்ள வரக்கூடாது.
அந்த பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணல. அவன் பாரு பணத்தையே மாத்திருப்பானுங்க, பணத்தவே
இந்நேரம் மாத்திட்டுக்குவானுங்க.
நல்லா மாத்திருப்பானுங்க. ஆனா மாத்தினாலும் கண்டுபிடிக்கலாம், மாத்தினாலும் கண்டுபிடிக்கலாம்.
அ கண்டுபிடி.
ஆனா செய்யணுமே, கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஜேசிபி போட்டு தூக்கணும். ஜேசிபி எடுத்துட்டு போய் தோண்டு தோண்டு தோண்டாமன்னா எல்லாம் கிடைக்கும். ஆனா செய்யவே மாட்டானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் பத்து பத்து கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்காங்க.
அ அதனால அத நோண்டக்கூடாதுன்னு அப்படியே பின்னு பின்னாடி தள்ளுன்னு போறது சும்மாவே. இதே பண்றேன், அதே பண்றேன்.
வக்கீல் மோ வக்கீல் வா பண்றேன் பாரு, இன்னும் பாரு, இந்நேரம் போயிருக்கானு. இந்த சிறப்பு த- சிறப்பு பகு அறிவிச்ச உடனே உடனே என்ன பண்ணிருக்கானுங்க.
ம்.
ஏன்னா, நீதி அதாவது முதலமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் யாருக்கு இருக்குது? ஆ?
ஆமாங்க. அவனே ஃபர்ஸ்ட்டு போயே இருக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நோண்டு, நடு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆஹ் காலத்துல வச்சுட்டு எல்லாம் ஐஜி கூட்டு நேர நீ எல்லாம் போயிருக்கணும். உன் நாட்டுக்கெல்லாம் கேவலம். நாளைக்கு எவனுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க உனக்கு?
இப்ப எவனும் போட போறதில்ல.
அவ்வளவுதான். நீ வர்றவன்லாம் இப்படித்தான். அவன் அவன் இதுக்கு மாறி வந்தாலும் எவனும் செய்ய மாட்டான்.
ஆமா.
ஒரு நாலஞ்சு பேர்த்த ஒரு நாலஞ்சு பேர்த்த காப்பாத்துறதுக்கு என்னென்ன பண்றானுங்க எல்லாம் அந்த பணம் இலவச பணம் போ- பாருங்க, மக்கள் இலவச பணம் கொடுக்கறத பூரா இவன் லஞ்சமா கொடுக்குறான் பாருங்களேன்.
சரி. ஆமாங்க.
இவனா சம்பாதிக்கிறான், அந்த பணம் பூரா லஞ்சமா போய் விழுகுது. மக்கள் கொடுக்குற பணத்தை பூரா லஞ்சமா கொடுத்து உனே மக்களவே கொலை செஞ்சுட்டு மக்களுக்கு எதிராகவே நடந்துக்கிறான்னு என்ன சொல்றது?
ம். ம். என்ன சொல்ல முடியாதுங்க.
அப்ப மக்கள் தான் இந்த அறியாமையில் இருக்கிறாங்க. இந்த முட்டாள்தனத்துல போய் விழுந்தா என்ன பண்ண முடியும்? உள்ளம் இப்ப இந்த உடம்பவே கோயிலா நினைக்கல. இப்ப உங்களை வந்து நீங்க உடம்பே கோயிலா நினைச்சங்காட்டினா கோயில் ஓய்வு கேக்குது, சுத்தம் கேக்குது.
ம்.
சுத்தப்படுத்துகின்றப்ப இப்ப விஷம் குடிச்சவனுக்கு மயக்கமா தான் கிடப்பான். விஷம் குடிச்சவன்
மயக்கமா தான் இருக்கும்.
அப்ப விஷம் இருந்தா தூக்கம் தான் வரதான் செய்யும். விஷம் இருந்தா
தூக்கம் தான் வரும்.
எங்க ஐம்பது வருஷமா தின்ன விஷத்தை வந்து அஞ்சு நாள்ல எடுக்க முடியுமா?
முடியாதுங்க. டைம் வேணுங்க.
ஆ ஆ, முடிஞ்சுக்குது.
இரு அம்மா. ம்.
அதனாலதான் அவங்க ரத்தம் அந்த விஷம் சுத்தமாகுது, ரத்தம் சுத்தமாகுதுங்கிறனால தான் நம்ம என்ன பண்ண மாசம் மாசம் போய் உங்களுக்கு ஒரு மாசம் ஆச்சு நினைக்கிறப்ப எடுத்து பாருங்க.
ம். ம். ம்.
எத்தனை நாள் நீங்க வந்து பயிற்சிக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு நீங்க?
மூணாம் தேதி தாங்க எடுக்கணும்.
ம் எத்தனை நாள் ஆச்சு இதோட?
போன மாசம் போன மாசம் மூணாம் தேதி எடுத்தது.
ம்
எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சுக்கிறேன்.
ஆ, பயிற்சி தொடங்கி எத்தனை நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட நாற்பது நாள் இருக்குமா?
ஆ ஆயிருக்குதுங்க.
அது எழுதி வைங்க. அதை எழுதி வச்சு எனக்கு தேதி கொடுங்க, சரியா? அதனால பண்ணுங்க. இன்னைக்கு இன்னைக்கு காலையில் அவர் வந்திருந்தாரு, பரவாயில்ல இருக்கட்டும்.
ம்.
பார்த்துருப்பீங்களா?
ம்.
காலையில் வந்தது பார்த்துருப்பீங்களா? ம்
அது மாஸ்டர் இன்ஜினியர் வந்தத பார்த்தேங்க.
ஆ ஆ, ஆ, ஆ. அவர் அவரு அதுக்கு முன்னாடி காலையில் நேரத்தில் நாலரை மணிக்கே வந்திருந்தாங்களா இவங்க ரெண்டு பேருமே?
ம்.
ஆ, வெங்கடேஸ்வரன் வந்துரு.
அப்படிங்களா? அது வரவே இல்ல. வெங்கடாச்சலத்துது வரலங்க. இன்ஜினியர்து மட்டும் வந்துச்சுங்க.
நீ பார்க்கணும், யூடியூப்ல இருக்கு, நீவே பாரு.
YouTubeல காலைல இருந்து மூணு முறை தேடுறேன் கிடைக்கல அது.
அது எப்படி தரான் போகும்?
அது இன்ஜினியர் வந்து பேச இன்ஜினியர் வந்து பேசினாரு அது மட்டும் பார்த்தேன்.
அது பத்து மணிக்கு, ஆ, ஒன்பதரை மணிக்கு, எட்டரை மணிக்கு, எட்டரை மணிக்கு, ஒன்பதரை மணிக்கு.
அப்படிங்களா?
அது அதுக்கு முன்னாடி நாலரை மணிக்கு ஆச்சு.
ம்.
நான் போட்டு போட்டிருக்கனே, வந்திருக்குமே. ஆ, சரி பரவாயில்ல இருக்கட்டும். சரிங்க, அப்புறம் பாருங்க, மறுபடியும் கூப்பிடு மறுபடியும் ப- ஒரு மாதிரி ரெண்டு மணிக்கு வாங்க, சரியா?
ம், ம்.
சரி நன்றி.
சரி, சரி குரு ஒரு டவுட்டு. ஆ சில பேரு அ கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம், பத்து வருஷம் குழந்தை இல்லன்றாங்களே! அது நிஜமாவா நடக்குதா?
ஆ அது ரத்தம் கெட்டு போனா அப்படித்தான். ரத்தமும் அஹ், ரத்தம் ர- ரத்தமும் குடலும் கெட்டு ப- ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போனா குழந்தை வர பிறக்காது.
பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் கழிச்சு குழந்தை பொறந்துச்சு அப்படி இப்படின்னு கேட்கறாங்க. இதெல்லாம் உண்மையான்ட்டு அத ஒரு விஷயமா கேட்கறேங்க சார்.
அதாங்க, குழந்தை பிறந்து குழந்தை பிறக்கணுமா என்ன கேள்வி?
ம்.
என்ன குழந்தை பிறக்கணுமா?
ப ஆ குழந்தை பிறக்காத இருக்கிறதுக்கு காரணம் என்னான்னு கேட்கறேங்க.
ஆ, அந்த ரத்தமும் குடலும் கெ- சாதாரண உணவு தான். ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போச்சு.
ஆஹா.
ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போனா எதுவுமே நடக்காது.
ஓஹோ!
குழந்தை பிறக்க ரத்தத்தையும் பெருங்குடலும் சுத்தப்படுத்தினோம்னா ஆ, குழந்தை பிறக்கும். ஏன்னா இரைப்பைக்கு அந்த பெருங்குடல் இருக்கு இல்லையா, பெருங்குடல் கெட்டு போச்சுன்னா மூளை கெட்டு போயிடும்.
ம். ஆ.
மூளை கெட்டு போச்சுன்னா விந்து உற்பத்தி ஆகாது.
ஓஹோ!
மூளை கெட்டு போயிடும். மூளை கீழே அந்த முக்கியமான உறுப்புகள் இருக்கு இல்லையா, கிளாண்டு,
ம். ஆ.
அதுதான் நாளமில்லா சுரப்பு. விந்து உற்பத்தியே நின்று போயிடும். விந்து உற்பத்தியே.
நின்னுடும்.
அப்ப சு- இப்ப இப்ப உ- இப்ப உங்களை ரத்தத்தை ச- சுத்தம் பண்ணி பார்த்தா பதினஞ்சு பதினாறு, இந்த மாதிரி பதினஞ்சு பதினாறு இருக்கணும். என்னது?
பதினஞ்சு, பதினாறு இருக்கணும்.
அவனுக்கு பத்து கோடி இருக்காது. யாருக்கு?
ம். கல்யாணம் பண்ணுகிறவங்களுக்கு.
யாருக்கு? ஆஹ் பொம்பளைக்கும் இருக்காது. அவங்க அவங்கள கக்கூசு வச்சிருக்காங்களே. என்னது?
கக்கஸ் வச்சுன்னுருக்கிறாங்களே.
அப்புறம் கக்கூசு இருக்கிறப்ப எப்படிங்க குழந்தை பிறக்கும்? இப்ப புரியுதா?
புரிஞ்சுச்சுங்க, புரிஞ்சுச்சுங்க.
இப்போ நீங்க உங்களுக்கு வயசு ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி அறுபது, என்ன எழுபது ஆனாலும் ரத்தம் பதினஞ்சு பதினாறு இருக்கும். அப்ப அறுபது வயசு ஆனாலும் நீங்க குழந்தை பெற்றுக்க முடியும், எழுபது வயசு ஆனாலும் குழந்தை பெற்றுக்க முடியும், நூறு வயசு ஆனாலும் குழந்தை பெற்றுக்க முடியும்.
ஆ.
ரத்தம் சுத்தமாயிட்டாலே குழந்தை பெற்றுக்க முடியும். ரத்தம் சுத்தமானாவே
ம். குழந்தை பெத்துக்க முடியும்.
இதுதான் இயற்கை. இந்த விளையாட்டு இது வந்து வெ- வெறுமனே வைத்தியம் பார்க்கறது இல்ல. எழுதியிருக்கும் பாருங்க இதுல. முதல் பாடத்துல சொல்லி முடிச்சுக்கிறேன். முதல் பாடத்துல
ம்.
முதல் பாடத்துல ஏழாவது கட்டம். முதல் பாடத்துல
ஆ ஏழாவது கட்டம்.
ஏழாவது கட்டத்துல என்ன தெரியுமா? இனப்பெருக்கம் செய்வதோடு இனப்பெருக்கம் செய்வதோடு நிலைத்து வாழ்வான்னு எழுதியிருக்கோம்.
ம்.
என்னது?
இனப்பெருக்கத்தோட நிலைத்து வாழ்வான்.
இனப்பெருக்கம் செய்வதுன்னு என்ன அர்த்தம்? இனப்பெருக்கம் செய்வதோடு, இப்ப நான் நூறு வருஷம் வாழ்றேன். இப்ப நூறு வயசு வரைக்கும் என்ன பண்ணுவேன்?
ம். இனப்பெருக்கம்.
ஆஹ் இனப்பெருக்கம்னா என்ன?
புருஷன் பொண்டாட்டி குடும்ப வாழ் வாழ்க்கை. இல்லற வாழ்க்கை.
அது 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 இல்லற வாழ்க்கை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஹ் இனப்பெருக்கம் செய்கின்ற தகுதி எனக்கு இருந்துட்டு தான் இருக்கும்.
ம். ம்.
என்னது?
ம். இனப்பெருக்கம் பண்ற தகுதி இருந்து தான் இருக்கும்.
இப்போ மழை ஒரு மரம், அந்த ம- அதாவது மரத்துல இருந்து ஒரு நல்ல பழம் பழுத்துருச்சு இல்லையா? பழம் பழுத்து கீழே விழுந்துருது.
ம். ம். ம்.
பழுத்ததுக்கு அப்புறம் அந்த ம- அந்த விதை என்ன ஆகுதுன்னு கேட்டோம்னா, முளைக்கிற தகுதியோட தான் கீழே விழுகுது. முளைக்கிற தகுதியோட தான்.
கீழ உழுது.
அதேதான். இப்ப புரியுதா? அது முத்தின பழம் கீழே விழுகுது, சதையெல்லாம் காணா போகுது.
ம். ம்.
மீண்டும் அது பூமிக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும்? ம- மரமா முளைக்குமா இல்லையா?
ஆ. ஆமாங்க, ஆமாங்க.
அதே மாதிரி தான் நாம முக்தி இருக்கான். முத்தி போய் ரத்தம் சுத்தமாயிருச்சு. நாம அறுபது வயசுல குழந்தை பெற்றுக்க முடியும், எழுபது வயசுலயும் குழந்தை பெற்றுக்க முடியும், எண்பதுல பண்ண முடியும், நூறுல பண்ண முடியும், ஆயிரம் வருஷத்துலயும் குழந்தை பெற்றுக்க முடியும்.
ம். ம்.
இந்த தகுதி இதுதான். இது இதுதான் இதுதான் வந்து இயற்கையில் இருக்கிற அதிசயம்.
ம்.
இயற்கையில் இருக்கிற
அதிசயம்.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஆளுகளுக்கு வந்து ஆறு மாசம் ஆஹ், ரத்தத்தையும் அந்த பெருங்குடலையும் கக்குசையும் சுத்தம் பண்ணிட்டே வந்தோம்னா விந்து பயங்கர உற்பத்தி மூணே நாள் நாலே நாள்ல ரத்த சிகப்பா மாறும்.
ம். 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 ம்.
ரத்தம்
சிவப்பா மாறும்.
இப்போ உனக்கு பதினஞ்சு இருக்குது இல்ல, பதினாலு எப்படி வந்துச்சு?
ஆமாங்க. ஆ. ரத்தத்த நம்ம சாப்பிட்ட சாப்பாட சுத்தம் பண்ணதுனால, வகத்த சுத்தம் பண்ணதுனால.
ஆமா. அப்ப அப்ப ரத்தம் சுத்தமானாவே விந்து சுத்தமாச்சுன்னு அர்த்தம்.
ம்.
விந்து சுத்தமானவனே இனப்பெருக்கம் செய்யறதுக்கு தகுதி இருக்குன்னு அர்த்தம்.
இப்ப புரியுதா? ம்.
புரியுதுங்க குருவே.
இந்த ஆ, அப்படி வேணும்னா அவங்களை வர சொல்லுங்க.
ம்.
அவங்களுக்கு வேணும் இதே தான். இது அவன் எ- என்னை பார்க்கவே தேவையில்லை.
ம்.
எல்லாமே இனிமேல் யா நான் யாரையுமே நேர்ல சந்திக்கிறதே இல்லை.
ம்.
நேர்ல
ம்.
சந்திக்கும் கூட சந்திக்க விட மாட்டேன். சந்திக்க அது ஒரு வருஷமா யாரையும் நேர்ல சந்திக்கிறது இல்லை.
ம்.
ஒரு வருஷம் யாரையுமே
சார் நேர்ல சந்திக்க கூடாது.
அது தப்பு. அதெல்லாம் எவனையும் சந்திக்கவே கூடாது. வேணும்னா இல்ல விஞ்ஞானம் வந்துருச்சுங்க. இது அறிவியல் வந்தாச்சு.
ம்.
நீ சொல்றதை கேட்கறேன். வீட் வீட்டுல உட்காந்து பாடம் நடத்துறேன். வீடு நீங்க வந்து தினம் பள்ளிக்கூடம் பாருங்க, தினம் பள்ளிக்கூடத்துக்கு வந்துடுறீங்களே இல்லையா?
ம். ஆமாங்க.
ஆ வீட்டு பாடம் எழுதுறீங்க, பரீட்சை தேர்வு எழுதுறீங்க, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நான் சொல்றேன், நீங்க செய்றீங்க, மெடிக்கல் செக்அப் பண்றீங்க, நல்லா போச்சு. இது இதுக்கப்புறம் நேர்ல என்ன போய் சந்திக்கிறது நேர்ல?
என்ன சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லங்க.
ஏன்னா அறிவியல் வந்துருச்சுங்க. அறிவியல்
வந்துடுச்சு.
டெக்னாலஜி வந்துருச்சே இல்லையா? டெக்னாலஜி இப்ப நேரா பெங்களூரு, ஏன்னா கோபி நீ பெங்களூர் சம்மந்தமே கிடையாது. ஒரே நிமிஷத்துல பெங்களூர் போயாச்சு, நீ தமிழ்நாடு வந்துட்டீங்க, ஒரே பேசியாச்சு.
ம். ம்.
ஏ செக்அப் பண்ணு பாரு, எல்லாமே எல்லாமே ஈஸி ஆயிடுச்சு. தகவல் தொடர்பு சாதனம் என்ன வந்துச்சுன்னா, நம்ம வந்து பக்கத்து வீடு மாதிரி வந்து ஜன்னலுக்கு வந்து நான் அந்த ஜன்னல் எதுக்கால ஜன்னல், ரெண்டு ஜன்னல் பக்கத்துல கொண்டு இருக்குது.
ம்.
என்னது?
ம். ரெண்டு ஜன்னல் பக்கத்துல உட்காந்துக்கிற மாரி.
ஆமா, நான் இந்த ஜன்னல்ல பேசுறேன், அந்த ஜன்னல்ல பேசுறேன், ரெண்டும் ஒண்ணுதான்.
சரிங்க சார்.
இ- இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் மக்கள் நடந்துக்கணும். செலவு நே- அப்ப முடிஞ்சா அவங்களை வர சொல்லுங்க. எந்த நோயா இருந்தாலும் சரி, எந்த நோயா இருந்தாலும்.
ம். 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 சரி பண்ணிடலாம்.
ஆமா, அதெல்லாம் கரெக்ட். ஆனா நான் சொல்ற மாதிரி வரணும்.
ம். சரிங்க சார்.
சொல்றதை கேட்கணும். ஆஹ் ஒரு வருஷம் சொல்றது கேட்கணும், பன்னிரெண்டு ஆண்டு சொல்றது கே- ஒரு வருஷம் பயிற்சி பண்ணணும், பன்னிரெண்டு வருஷம் சொல்றது கேட்டா சரியா சரியா சந்திக்கலாம் மறுபடியும்.
ம். ம்.
நன்றி.
ம்.